ஒரு தயக்கம் கொண்ட யானை ஒன்று மரத்தின் பின்னால் ஒளிந்து மற்ற விலங்குகள் விளையாடுவதை பார்த்து கொண்டிருந்தது. யானை துள்ளி ஓடும் மானை கண்டது. தாவி குதிக்கும் குரங்கை கண்டது. அதேபோல் தானும் செய்ய கீழே விழுந்தது. கவலை கொண்ட யானை குளத்தில் தன் பிம்பத்தை பார்த்து கொண்டிருந்தது. பின் ஒரு ஆந்தை கேட்டது, ஏன் நீ கவலையாக இருக்கிறாய் என்று. அதற்கு யானை கூறியது, எல்லோரும் வேகத்தில் மகிழ்ச்சியில் என்னை விட சிறந்தவராக உள்ளார் என்றது. ஆந்தை கூறியது, உன்னை யாருடனும் ஒப்பிட்டு பேசாதே. உன்னை உன் நன்மையான வலிமையான கடந்த நாட்களுடன் ஒப்பிட்டுப் பார் என்றது. யானை தான் குட்டியாக இருக்கும்போது தடுமாறி நடக்க கற்றுக்கொண்டதையும் பலமான மரத்துண்டுகளை தூக்கி சுமந்ததையும் நினைத்து புன்னகித்தது. அன்று முதல் யானை வேகமாக ஓட, கால்களை தூக்க மெல்ல மெல்ல பயிற்சி செய்தது. அதன் முயற்சிகளை மற்ற மிருகங்கள் உற்சாகப்படுத்தின. யானை மீண்டும் குளம் அருகே சென்று தன் பிம்பத்தை பார்த்து மீண்டும் மீண்டும் சொன்னது, நேற்றை விட இன்று நான் சிறந்து இருக்கிறேன் என்று. நாம் பலவீனமாகும் பொழுது நாம் இழந்த நம் பலத்தோடு தான் நம்மை ஒப்பிட வேண்டும், மற்றவரின் பலத்தோடு அல்ல.